அப்பு என்ற ஒரு யானை காட்டுல இருந்துச்சாம். உணவு தேடி இங்கேயும் அங்கேயும் காட்டுல சுத்திட்டு இருந்ததாம். திடீரென்று ஒரு பெரிய குழிக்குள்ள விழுந்துருச்சு.
கடவுளே, இவ்வளவு பெரிய குழி! இப்ப இதுல இருந்து நான் எப்படி வெளியே போவேன்? நல்லா மாட்டிக்கிட்டேனே. நான் எப்படி இவ்வளோ பெரிய குழிய பார்க்காம விட்டேன்? யாராவது காப்பாத்துங்களேன் ப்ளீஸ். எனக்கு உதவி பண்ணுங்க.
அப்போ அங்க ஒரு குரங்கு வந்தது. குரங்கு கிட்ட அப்பு சொன்னது,
குரங்கு தம்பி, நான் எப்படியாவது வெளியே வர்றதுக்கு உதவி பண்ணு. தெரியாம இதுக்குள்ள விழுந்துட்டேன். என்ன காப்பாத்து ப்ளீஸ்.
யானை அண்ணா, நான் சின்ன குரங்கு தான். நான் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும்? உன்னை காப்பாற்றணும்னு தான் என்னுடைய ஆசை. நான் ஒரு வேலை பண்றேன். என்னுடைய நண்பர்களை இங்க கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் எனக்காக இங்கேயே காத்துட்டு இரு.
சாரி, சீக்கிரமா வந்துரு.
நண்பர்களா, சீக்கிரமா போகும் வாங்க. யானை ரொம்ப பாவம், பெரிய குழியில விழுந்துருச்சு.
சரி நண்பா, ஆனா நம்ம எப்படி உதவி பண்ண முடியும்?
ஏன் பண்ண முடியாது? வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து குழிக்குள்ள மண்ணை போடலாம். அப்போ நம்ம நண்பன் யானையால வெளியே வர முடியும். அட, இன்னும் என்ன பாக்குறீங்க? வாங்க, சீக்கிரமா போகலாம்.
எல்லா நண்பர்களும் சேர்ந்து யானை கிட்ட வேகமா நடந்து போனாங்க.
கவலைப்படாத நண்பா, நாங்க அந்த குழிக்குள்ள மண்ணை தூக்கி போட போறோம். அப்ப நிறைஞ்சிரும், அப்புறமா நீ வெளியே வந்துடலாம்.
ஆனா எப்படி? உங்களோட கை ரொம்ப குட்டியா இருக்கே.
பரவாயில்ல, நீ கவலைப்படாத. நாங்க எப்படியாவது உன்னை வெளியே கொண்டு வந்துருவோம்.
எல்லா குரங்கும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா மண்ணை அள்ளி குழிக்குள்ள போட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப மணி நேரம் கஷ்டப்பட்டாங்க. ஆனா அவங்க விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா குழிக்குள்ள நிறைய மண்ணு சேர்ந்துருச்சு. யானை மண் மேலே ஏறி வெளியே வந்துருச்சு.
உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய உயிரை காப்பாத்திட்டீங்க. உங்களோட கையெல்லாம் ரொம்ப வலிச்சிருந்துக்குமே. எனக்கு நீங்க தான் உயிர் நண்பர்கள். உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி.
நண்பா, கண்டிப்பா உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம். நீயும் எங்களுடைய நண்பன். உன் முதுகு மேல எங்க எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு சுத்தி சுத்தி காமிக்கிறியா?
ஆ, கண்டிப்பா கூட்டி போறேன். வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
அப்புறமா யானையும் குரங்கும் சேர்ந்து காட்டுல சுத்த ஆரம்பிச்சாங்க.
குறும்புக்கார தையக்காரனும் அன்பான யானையுமா. ஒரு நாள்.
இது வரைக்கும் காணாம எங்க போனா?
கொஞ்ச நேரமா வீதியே பார்த்துட்டு இருக்கிறீங்களே, யாரை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
அவன்தான் நம்ம கேசவன்.
கேசவன் பேர்ல இங்க யாரும் தைக்க கொடுக்கலையே.
தம்பி, நான் எப்பவும் யானைக்கு பழம் கொடுப்பேன் இல்லையா, அவன்தான் அவன்தான் கேசவன். அவனைத்தான் காணவே இல்லை.
அது சரி, கேசவன் தான் அந்த யானையுடைய பேரு. எதுக்குங்க ஐயா அந்த யானைக்கு சும்மா காசு கொடுத்து பழமெல்லாம் வாங்கி கொடுத்து காசை வீணமாக்குறீங்க?
டே கேசோ, இதே மாதிரி விஷயங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையில நல்ல அனுபவங்கள். கேசோவுக்கு பழம் கொடுக்கும் போது எனக்கு என்ன ஆனந்தம்னு தெரியுமா? ஆ வா வா கேசவா, உனக்கான பழத்தை நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன்.
இந்த யானை இந்த வழியால வராம இருந்திருந்தா இந்த பழம் அவ்வளோ எனக்கு சாப்பிட கிடைச்சிருக்குமே.
ஆ நல்லா சாப்பிடுற கேசவா, நல்ல ருசியான பழம்.
இவன் பழத்து மேல ஆசை பிடிச்சவனா இருக்கானே, இவ்வளவும் ஒரு தடியா சாப்பிட்டானே. இவனுக்கு பழம் இல்ல, ஊசியை வச்சுதான் குத்தணும்.
ஆ கேசவா, நீ இப்ப குளிக்க போ. நாளைக்கு நான் உனக்கு நிறைய கருப்பட்டி வாங்கி வைக்கிறேன், சரியா?
ராமு, என்னோட சட்டையை தச்சிட்டியாடா? சாட்டையா? சாட்டை இல்லடா, சட்டடா. உங்க அப்பா தச்சு கொடு தச்சு கொடுன்னு எத்தனை தடவைடா சொல்லிட்டாரு. இன்றைக்கு நான் கல்யாணத்துக்கு வேற போகணும்டா.
அதுக்கு என்ன, போயிட்டு வாங்க.
தம்பி, சட்டையை தச்சு கொடுத்தா தானடா நான் கல்யாணத்துக்கு போவேன்.
அது இப்போ நடக்காது. சட்டைக்குரிய துணியன்னு வெட்ட கூட இல்ல.
என்ன நான் என் சட்டையை இன்றைக்கு தச்சு தரணும், நான் கல்யாணத்துக்கு போட்டு போண்டா தம்பி. என்ன இது? ஐயோ, யானை நான் காப்பாத்துட்டா தம்பி.
பயப்படாதீங்க, அது ஒன்றும் பண்ணாது. கேசவா, எப்பவும் மாதிரி இன்றைக்கும் வந்துட்டியா? சரி, நான் முன்னாடி போறேன், நீ பொறுமையா பழமெல்லாம் சாப்பிட்டு பொறுமையா நடந்து வா.
நீங்க நிக்க வேணாது, சீக்கிரமா கிளம்பு. ஐயா இங்க இல்ல உனக்கு பழம் தரத்துக்கு. சத்தம் போட்டு பிரயோஜனமே இல்ல, சீக்கிரம் கிளம்பு. சொன்னா கேட்க மாட்டியா? உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஐயோ வேண்டாம் தம்பி, வேண்டாம் தம்பி.
பேசாதீங்க, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஊசால குத்தாதப்பா, அது பாவம்.
உனக்கு பழமா வேணும், இது இருக்கட்டும். இந்த யானையோட விளையாட்டெல்லாம் இனி இருக்காது. இனி பழமெல்லாம் மிச்சம், நான் சாப்பிடுவேன். ஐயா வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு டீ குடிச்சிட்டு வரேன்.
அப்போ என் சட்டை அதெல்லாம் இப்ப கிடைக்காது. டே தம்பி, கல்யாணத்துக்கு போகணும்டா.
நான் ஒரு டீ குடிச்சிட்டு வரேன்.
கடவுளே, கல்யாணத்துக்கு போகாம பண்றானே.
இன்றைக்கு சாயங்காலத்துக்குள்ள அந்த பாட்டியோட துணியை தச்சு கொடுத்துடணும். நீ மறுபடியும் வந்துட்டியா? உனக்கு என்ன பண்றேன் பாரு. இந்த ஊசலை குத்து இன்னும் வேணுமா? ஐயோ, எல்லாம் நனைஞ்சிருச்சே. இந்த யானைக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? எல்லாரும் ஓடி வாங்க, இந்த யானைகிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
கேசவா வேணாப்பா, நான் வாரத்துக்கு கொஞ்சம் தாமதமாயிட்டு, மன்னிச்சிரு கேசவா. கேசவா ஒன்றும் பண்ணல, உங்களோட மகன்தான். கேசவனுக்கு ஊசியால குத்துனா.
ஐயா, என்ன மன்னிச்சிருங்க, தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
கோவத்தால எதுவுமே சாதிக்க முடியாது. கோவம் வந்தா எதிரிங்க தான் நம்மளுக்கு நண்பனா கிடைப்பாங்க, நல்லவங்க கிடைக்க மாட்டாங்க. ஆனா உண்மையான பாசத்தால எந்த கொம்பனையும் அடக்க முடியும்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டால.
அப்பா, என்னோட தவறை நான் உணர்ந்துட்டேன்.